ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனோடு ஞானமொழி பேசு முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புரிய வந்த முகமொன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. இன்றைய இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போவது கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமி ஆலயத்தின் இன்றைய பூஜை வழிபாடுகள் மற்றும் மகோற்சவ பெருவிழா பற்றிய விவரங்களை ஆலய பிரதம குருக்கள் சிவஸ்ரீ கணேச ஞானஸ்கந்த சிவாச்சாரியார் ஸ்ரீதர் ஐயா அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம்.
டொரண்டோ பதியில் அமர்ந்தவரே, சங்கடம் துயர்கள் தீர்ப்பவரே. டொரண்டோ பதியில் அமர்ந்தவரே, சங்கடம் துயர்கள் தீர்ப்பவரே. எண்ணில வரங்கள் அருள்பவரே, சண்முகநாதனே சரவணனே. எண்ணில வரங்கள் அருள்பவரே, சண்முகநாதனே சரவணனே. டொரண்டோ பதியில் அமர்ந்தவரே, அமர்ந்தவரே. முன்னை பிறவியில் பெரும் பயனே, உனை பணிந்தோம் நாம் தினம் தினமே. முன்னை பிறவியில் பெரும் பயனே, உனை பணிந்தோம் நாம் தினம் தினமே. முன்னை பிறப்பில் பேரருளே, பிறவிகள் தோறும் வரும் துணையே. முன்னை பிறப்பில் பேரருளே, பிறவிகள் தோறும் வரும் துணையே. கன்னித்தமிழின் காவலனே அன்னை அணைக்க ஆறுமுகமே. கன்னித்தமிழின் காவலனே அன்னை அணைக்க ஆறுமுகமே. டொரண்டோப்பதியில் அமர்ந்தவரே சங்கடம் துயர்கள் தீர்ப்பவரே எண்ணில வரங்கள் அருள்பவரே சண்முகநாதனே சரவணனே. அள்ளக்குறையா நீர்ச்சுனையே ஞான கடலே தேன் குடமே. அள்ளக்குறையா நீர்ச்சுனையே ஞான கடலே தேன் குடமே. வண்டிருக்கும் மலர்ச்சோலையிலே கனியாயிருக்கும் இன்சுவையே. வண்டிருக்கும் மலர்ச்சோலையிலே கனியாயிருக்கும் இன்சுவையே. உள்ள கோயிலில் உறைந்திருக்கும் ஆறுமுகனே சண்முக சரவணனே. உள்ள கோயிலில் உறைந்திருக்கும் ஆறுமுகனே சண்முக சரவணனே. டொரண்டோப்பதியில் அமர்ந்தவரே சங்கடம் துயர்கள் தீர்ப்பவரே. டொரண்டோப்பதியில் அமர்ந்தவரே சங்கடம் துயர்கள் தீர்ப்பவரே. எண்ணில வரங்கள் அருள்பவரே சண்முகநாதனே சரவணனே. எண்ணில வரங்கள் அருள்பவரே சண்முகநாதனே சரவணனே. டொரண்டோப்பதியில் அமர்ந்தவரே அமர்ந்தவரே.
ॐ शुक्लां वरदं विष्णुं सुवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नः उपशान्तदेव प्रतिपुरोर्देवं पुनः सकलविष्टायामस्यां शुभयस्य देवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्याः सकलजगदां सृष्टिसंहारतिरोभवानुग्रह पञ्चकृत्यपराजस्याः भगवतः श्रीमा सौभाग्यादि विघ्नविनायक महागणपतेः अनुग्रहप्रसादेन श्रीमा सौभाग्यादि मणवल्ली गिरिवल्ली समेत षण्मुखेश्वर स्वामिने महाभिषेकमाध्याह्निक पूजाकालक्रियाकर्मणि उभयत्रीणां शिवगोत्रोद्भवस्याः।
आर्जनाय सङ्गीतनामधेयस्य रोहिणास्य स्वातिनामधेयस्य स्वातिनामधेयस्य रोहिणामधेयस्य पुरस्तिरकरणामधेयस्य।
ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா. வேல் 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 முருகனுக்கு ஹரோஹரா. கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. வேல் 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 முருகனுக்கு ஹரோஹரா. கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா. கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல் வேல் அழகனுக்கு வேல் வேல். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல் வேல் அழகனுக்கு வேல் வேல். முருகா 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 வடிவேல் முருகா வருவாய் வருவாய் மயிலின் மீது அழகா முருகா. முருகா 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 வடிவேல் முருகா வருவாய் வருவாய் மயிலின் மீது அழகா முருகா. கந்தனுக்கு ஒரு விழா கந்த சஷ்டி பெருவிழா உலக மக்கள் யாவரும் கொண்டாடும் திருவிழா. கந்தனுக்கு ஒரு விழா கந்த சஷ்டி பெருவிழா உலக மக்கள் யாவரும் கொண்டாடும் திருவிழா. உள்ளத்தில் நிறைந்திருக்கும் உத்தமனின் திருவிழா வேண்டுகின்ற வரங்களை தந்தருளும் அருள் விழா. toronto ஶ்ரீ சண்முகநாத சுவாமியின் திருவிழா. ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா.
கால காலமாய் மறைந்து வாழ்ந்த தேவர்கள் ஆரவாரமாகவே தேவலோகம் சென்ற நாள். கால காலமாய் மறைந்து வாழ்ந்த தேவர்கள் ஆரவாரமாகவே தேவலோகம் சென்ற நாள். தேவயானை அன்னையை மனம் முடித்த முருகனின் திருமண நாள். தேவயானை அன்னையை மனம் முடித்த முருகனின் திருமண நாள். பக்தர்களின் மனக்குறையை தீர்க்கும் குமரனின் திருநாள். பக்தர்களின் மனக்குறையை தீர்க்கும் குமரனின் திருநாள். toronto ஶ்ரீ சண்முகநாத சுவாமியின் திருநாள். ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா. வேல் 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 முருகனுக்கு ஹரோஹரா. கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. வேல் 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 முருகனுக்கு ஹரோஹரா. கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா. ஹரோஹரா ஹரோஹரா. கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா.
सर्वाभीष्टफलसिद्धिरस्तु சர்வேஸ்வர பிரசாதேன சர்வாபீஷ்டஃபலசித்திரஸ்து. சண்முகநாதசுவாமி நமः. ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அன்பு சார்ந்த ஆன்மீக பக்தகோடிகள், மெய்யன்பர்கள், அடியவர்கள் அனைவருக்கும் எல்லோருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் கிடைப்பதாக வேண்டி எல்லாம் வல்ல இந்த கனடா ராஜ்யத்திலே ஸ்காப்ரோ மாநகரிலே கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமி என்று அமைக்கப்பெற்ற இந்த ஆலயத்திலே மகோத்சவமானது எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அன்று 12ஆம் தேதி மிகவும் சீரும் சிறப்புமாக முருகப்பெருமானுக்கு பிரம்மோற்சவம் என்று சொல்லக்கூடிய கொடியேற்றுதல் நிகழ்ச்சி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 12ஆம் தேதி காலை முதல் நமது ஆலயத்தை தொடர்ந்து 10 தினங்களும் காலையிலும் மாலையிலும் முருகப்பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள், வசந்த மண்டப பூஜை, தம்ப பூஜை, யாகசாலை பூஜை என அனைத்து விதமான பூஜைகளும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வருகிற வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி அன்று முருகப்பெருமானுக்கு காலை 8 மணி முதல் விசேஷ பூஜைகள் தொடங்கப்பெற்று கிரியைகளாம் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து சரியாக தேவமுகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய முகூர்த்தத்திலே முருகப்பெருமானுக்கு மதியம் 12 மணி அளவிலே துவஜா ரோகணம் என்று சொல்லக்கூடிய கொடியேற்றுதல் நிகழ்ச்சி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சப்பர திருவிழாவானது நமது ஆலயத்திலே 19ஆம் தேதி, இந்த மாதம் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தேர் திருவிழா, ரதோற்சவம் என்று சொல்லக்கூடிய தேர் திருவிழாவானது 20ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் தீர்த்த உற்சவம் என்று சொல்லக்கூடிய தீர்த்த திருவிழாவும், அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண மகோத்சவம் என்று சொல்லக்கூடிய கல்யாண உற்சவம் முருகப்பெருமானுக்கு மிகவும் சீரவும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகள், ஆன்மீக அன்பர்கள், முருகப்பெருமான் அடியார்கள் அனைவரும் ஒவ்வொரு நாட்களும் இந்த விழா காலங்களிலே ஆலயத்தில் காலையிலும் மாலையிலும் ஆச்சார சீலராக வந்திருந்து எல்லாம் வல்ல தமிழ் கடவுளாம் கந்தக்கடவுள் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சரி நேயர்களே, இன்றைய இந்த கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமி ஆலயத்தின் இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel.